யாரும் edappadi palanisamy முதல்வராக உட்கார வைத்தார்களோ அந்த சசிகலா அம்மையாரை கட்சியை விட்டு நீக்கியது. பிறகு அதன் பிறகு ஓபிஎஸ்ஐயை நீக்கிவிட்டு தனிப்பெரும் தலைவராக edappadi palanisamy ஆனது. எல்லாமே அந்த கட்சிக்குள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியது. இத்தோடு அவர் நிற்கவில்லை edappadi palanisamy. செல்வி ஜெயலலிதாவால் நியமிக்கப்பட்டவர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் பலரையும் சகட்டு மேனிக்கு நீக்கிவிட்டு தனது ஆட்களை அவர் நியமித்துக் கொண்டார். இந்த அதிருப்தி எல்லாம் அப்படியே உள்ளே புகைந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் இங்கே தூத்துக்குடிக்கு வந்த தூத்துக்குடிக்கு வந்த பிரதமர் மோடி அதன் பிறகு தஞ்சாவூர் சென்று வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு சென்று சோழனின் புகழ்பாடி விட்டு டெல்லிக்கு திரும்பும் போது விமான நிலையத்தில் சந்தித்து பேசுவதற்காக ஒரு வாய்ப்பை எதிர்பார்க்கின்றேன் என்று கேட்டார் ஓபிஎஸ். அது மறுக்கப்பட்ட நிலையில் அதை ஒரு நாள் மட்டும் பொறுத்து கொண்டிருந்து விட்டு அதற்கு அடுத்த நாள் தான் என்டிஏ பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதாக அவர் அறிவித்து விட்டார், வெளியேறுவதாக அறிவித்து விட்டார். இப்பொழுது இபிஎஸ்க்கு எதிரான அதிருப்தி, ஏற்கனவே பாஜக எதிர்ப்பு, அதிமுகவில் இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பாளர்களினுடைய ஆதரவு, அந்த எண்ணிக்கை, இதையெல்லாம் சேர்த்து ஓபிஎஸ்க்கு ஒரு பெரும் பலத்தை தரப்போகிறது. ஓபிஎஸ்க்கு ஆதரவாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தினகரனும் ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்.